தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தில் தமிழ்நாடு டிராவல் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் ரோட் ஷோ நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது. மேலும் அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை மதுரையில் சுற்றுலாத்துறை சார்ந்த கண்காட்சியை நடத்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்திய அரசின் சுற்றுலா அமைச்சகம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை ஆதரவுடன் நடைபெறும் கண்காட்சி மதுரையில் அடுத்த மாதம் நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியில் பங்கேற்கும் பங்கேற்பாளர்கள் தங்களது வணிகம் மற்றும் நெட்வொர்க்கிங்கை விரிவுபடுத்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர உள்ளனர். சுற்றுலா மற்றும் சுற்றுலா பங்குதாரர்களுக்காக நடத்தப்பட்ட சாலை கண்காட்சி எனும் நிகழ்ச்சி கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்க செயல்பாட்டு இயக்குநர் சுந்தர் சிங்காரம் கூறியதாவது: சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கத்தில் டிராவல் கிளப் மதுரை, இந்திய தொழிற் கூட்டமைப்பு மற்றும் தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்கம் ஆகியவை இணைந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை மதுரையில் சுற்றுலாத்துறை சார்ந்த கண்காட்சியை நடத்த திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பது புள்ளி அறுபத்தி மூன்று லட்சம் வெளிநாட்டினர் உட்பட இருபத்தி எட்டு புள்ளி நாற்பது கோடி சுற்றுலா பயணிகளின் வருகையை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை பதிவு செய்து இந்திய நாட்டில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக துறை சார்ந்த வட்டாரங்கள் கூறினாலும், சர்வதேச பார்வையாளர்கள் உட்பட அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் திறன் தமிழகத்திற்கு உள்ளது. இதனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அனைத்து சுற்றுலா பங்குதாரர்களை ஒன்றிணைத்து சுற்றுலாத்துறை சார்ந்த வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும் என இக்கண்காட்சி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் கடந்த ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்த்த மாநிலமாக தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து, ஆனால் இப்போது நாம் அந்த இடத்திலிருந்து நழுவி விட்டோம் என்று கூறியவர், ராஜஸ்தான் மற்றும் கேரளா போன்ற பிற மாநிலங்களில் உள்ள தனியார் சுற்றுலா மற்றும் பயண நிறுவனங்கள் அந்தந்த மாநில அரசுகளுடன் கைகோர்த்து சுற்றுலா சந்தைப்படுத்துதல் திட்டங்களை ஏற்பாடு செய்வதன் மூலம் தங்கள் மாநிலத்தின் சுற்றுலாத்துறையை தீவிரமாக ஊக்குவித்து வருகின்றது என தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளின் தற்போதைய வருகையை அதிகரிக்க வேண்டும், அதற்கான இலக்கை அடைய அனைத்து பங்குதாரர்களும் பாடுபட வேண்டும் என கூறியவர், தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையை வளர்க்க தற்போதுள்ள சுற்றுலா தலத்திற்காக போட்டியிடுவதற்கு பதிலாக மாநிலத்திற்கு அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்க தொழில்துறை வல்லுநர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும், ஒட்டுமொத்த சந்தையை விரிவுபடுத்துவதற்கு ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் மகத்தான கூட்டு வளர்ச்சியை அடைய முடியும் என்றும் தெரிவித்தார்.